அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்க நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வுகளை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து வேலை திட்டம் போலீசார் தெரிவிப்பு. இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்படும் புனித சின்னங்களை வணங்குவதற்கு ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரையில் ஐந்தாம் திகதி காலை ஆறு மணி முதல் சந்தர்ப்பம். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை விரிவுபடுத்த நடவடிக்கை. அமெரிக்காவின் எந்தவொரு தாக்குதலுக்கும் மத்திய கிழக்கில் பிராந்திய போரை தூண்டும் ஈரானின் சிரேஷ்ட ஆன்மீக தலைவர் எச்சரிக்கை. இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். தங்களது சங்கத்தில் உள்ள எந்தவொரு வைத்தியரும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட மாட்டார்கள் என விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தங்களது சங்க உறுப்பினர்கள் இன்று வழமை போன்று தமது கடமைகளில் ஈடுபடுவார்கள் என சங்கத்தின் ஊடக பேச்சாளர் விசேட வைத்திய நிபுணர் அசோக குணரத்ன தெரிவித்தார். சங்கத்தின் எந்தவொரு உறுப்பினரும் இன்று தொழிற்சங்க நடவடிக்கையில் இணைய மாட்டார்கள் எனவும் அவர் கூறினார். இதனிடையே அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய தற்போது முன்னெடுக்கப்படும் ஐந்து தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு மேலதிகமாக விசேட வைத்திய நிபுணர்கள் இன்று முதல் கடமைகளில் இருந்து விலகுவதற்கு தீர்மானித்துள்ளனர். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் நிர்வாக குழுவின் கூட்டத்தை தொடர்ந்து இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் டாக்டர் பிரபாத் சுகதாச தெரிவித்தார்.
මේ වෘත්තීය සමිති ක්‍රියාමාර්ග පහට අමතරව අලුත් පියවරක් ලැබුවා.
இந்த ஐந்து தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு மேலதிகமாக நாங்கள் புதியதொரு நடவடிக்கையை எடுத்துள்ளோம்.
අපි අද රජයේ වෛද්‍යධාරීන්ගේ සංගමයේ විදියට, විධායක සභාව විදියට අපි තීරණය කරා මධ්‍යම කාරක සභාවෙන් ලැබුණු ඒ උපදෙස් නිර්දේශ මත පෙබරවාරි මාස දෙවනිදා සඳුදා උදෑසන අටේ සිට ලංකාවේ මේ වන විට මේ විශේෂඥ වෛද්‍යවරු යොදාගෙන ආවරණ රාජකාරී කරන ඒ අකර්මණ්‍ය වෙනවා.
அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கமாக, நிர்வாக சபையாக மத்திய குழுவிலிருந்து பெறப்பட்ட பரிந்துரைகளின் அடிப்படையில் பிப்ரவரி இரண்டாம் திகதி திங்கட்கிழமை காலை எட்டு மணி முதல் அரச வைத்திய அதிகாரிகளின் சங்கத்தில் உள்ள விசேட வைத்திய நிபுணர்கள் கடமையிலிருந்து விலகுவதற்கு தீர்மானித்தோம்.
ඒවයි රෝගී සත්කාර සේවාවන් බිඳ වැටෙනවා.
வைத்தியசாலைக்கு வெளியில் மருந்துகளை பெற்றுக்கொள்வதற்கு பரிந்துரைக்காமை, வெளிப்புற ஆய்வக சோதனைகளை பரிந்துரைக்காமை, வைத்தியர்களால் அங்கீகரிக்கப்படாத வைத்தியசாலை கட்டமைப்பில் புதிய பிரிவுகளை ஆரம்பிக்காமை, சுகாதார முகாம்கள் மற்றும் சிகிச்சை அளிப்பதில் பங்கேற்காமல், நோயாளிகளை பரிசோதிக்க உதவி அதிகாரி ஒருவர் இல்லாத சந்தர்ப்பத்தில் சேவையை விட்டு வெளியேறுதல் போன்ற ஐந்து வகையான கடமைகளில் இருந்து விலக்கி செய்யப்படுவதாக தெரிவித்து கடந்த திங்கட்கிழமை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்தனர். உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான கலந்துரையாடல் நாளை நடைபெறவுள்ளது. இதற்கமைய நாளை மாலை ஆறு மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெறவுள்ளது.
இதனிடையே இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சிலரால் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட எதிர்ப்பு நடவடிக்கை இன்று எட்டாவது நாளாகவும் தொடர்கின்றது. ஆசிரியர் போட்டி பரீட்சையில் தோற்றாமல் ஆசிரியர் சேவையில் தம்மை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதே அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் கோரிக்கையாகும். இந்த பட்டதாரிகளுக்கு நியமனங்கள் கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்க காலத்தில் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் வழங்கப்பட்டன. எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்காக இரண்டாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வூட்ல தெரிவித்தார். பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக மாத்திரம் ஆயிரத்தி ஐநூறு போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதனிடையே சுதந்திர தின நிகழ்வின் ஒத்திகைக்காக இன்றும் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது வரையான காலப்பகுதியில் கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தை சூழவுள்ள சில வீதிகள் மூடப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வுகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் பிப்ரவரி நான்காம் தேதி கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தில் நடைபெற உள்ளது. கட்டியெழுப்புவோம் இலங்கையை என்பதே இம்முறை சுதந்திர தினத்தின் தொனிப்பொருளாகும். நிகழ்வில் சுமார் இரண்டாயிரம் விருந்தினர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கொழும்பு ஹுனிபிட்டிய கங்காராம விகாரையின் பெரஹரா நேற்றிரவு இடம்பெற்றது. உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் கவனத்தையும் இந்த பெரஹரா ஈர்த்திருந்தது.
ඒ හස්තිරාජයා මත අද දවසේදී සධාතුක කරුණු වහන්සේ තැන්පත් කිරීමේ සුවිශේෂීම මොහොතටයි අපි මේ මොහොතේ මේ සහභාගී වී සිටින්නේ.
අවස්ථාවක්. මේ රටේ ප්‍රබල සත්වයා වගේම හෝ මොවුන් මේ සත්වයේ එහෙම නැත්නම් ඔවුන්ගේ ධනය ලබා ගැනීමට ඒ
මේ වටිනා නර්තන අවස්ථාවක් කතකලි නර්තනය මේ පිළිබඳ
නර්තනයේ සඳහා මේ බැඳගෙන වීමට නම් චරිත අවශ්‍යයි. මේ චරිත.
භාණ්ඩයත් මේ වෙනකොට අපෙත් බොහොම ප්‍රසිද්ධ වෙලා තියෙනවා. අපේ උත්සව
අපි ඊයේ දවසේදීත් මතක් කළා, අදත් අපි සිහිපත් කරනවා මේ.
இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்படும் புனித சின்னங்களை வணங்குவதற்கு இலங்கை பக்தர்களுக்கு குடுப்பிட்டி ஹங்காராம விகாரையில் எதிர்வரும் ஐந்தாம் தேதி காலை ஆறு மணி முதல் சந்தர்ப்பம் வழங்கப்படும் என போலீசார் தெரிவித்தனர்.
எதிர்வரும் பதினோராம் தேதி காலை ஏழு மணி வரை புனித சின்னங்களை வழிபட முடியும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த காலப்பகுதிக்குள் கங்காராம விகாரையை அண்மித்த பகுதிகளில் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. வருகை தரும் அனைத்து பக்தர்களும் இடையூறு இன்றி புனித சின்னங்களை வழிபடுவதற்காக வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். புனித சின்னங்களை வழிபடுவதற்கு இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளமையினால் முன்னெடுக்கப்படும் பாதுகாப்பு வேலை திட்டத்திற்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் எனவும் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். வருகை தரும் பொதுமக்கள் தமது பொருட்கள் தொடர்பில் அவதானமாக செயற்பட வேண்டும் எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
கடந்த ஆண்டில் பதின்ம வயதுகளில் எழுபத்தி ஒன்பது பேர் கருத்தரித்துள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. சிறுவர் துஷ்பிரயோகங்கள் மற்றும் ஏனைய சிறுவர் துன்புறுத்தல்கள் தொடர்பில் அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் ஒன்பது சிறுவர் திருமணங்கள் மற்றும் மூன்று சிறுவர் கருக்கலைப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இணைய வெளியினூடாக சிறுவர்களுக்கு இடம்பெறும் துன்புறுத்தல்கள் தொடர்பில் நூற்றி ஐம்பது சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கடந்த ஆண்டில் சிறுவர்களுடன் தொடர்புடைய போதைப் பொருள் குற்றங்கள் தொடர்பில் நூற்றி பதினாறு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. வீட்டு வன்முறைகள் தொடர்பில் ஐம்பத்தி நான்கு சம்பவங்களும் தற்கொலை முயற்சிகள் தொடர்பில் இருபது சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. கடந்த ஆண்டில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு சிறுவர் துன்புறுத்தல்கள் தொடர்பில் பத்தாயிரத்து நானூற்றி ஐம்பத்தைந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இவற்றில் தமது விடய பரப்புக்குள் நேரடியாக உள்ளடக்கப்படாத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொரு சம்பவங்களும் அடங்கியுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் எந்தவொரு தாக்குதலும் மத்திய கிழக்கில் பிராந்திய போரை தூண்டும், ஈரானின் சிரேஷ்ட ஆன்மீக தலைவர் எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை நோக்கிய தமது பயணத்திற்கு இந்த வரவு செலவு திட்டம் ஒரு அடித்தளம் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவிப்பு. அறுபத்தெட்டாவது கிராமி விருதுகள் தற்போது அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சலில் நடைபெற்று வருகின்றது. இவை தொடர்பான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. அமெரிக்காவின் எந்த ஒரு தாக்குதலும் மத்திய கிழக்கில் ஒரு பிராந்திய போரை தூண்டும் என ஈரானின் சிரேஷ்ட ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா ஏதேனும் இராணுவ நடவடிக்கை அல்லது போரை ஆரம்பித்தால் அது இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதலாக மாத்திரம் இருக்காது என அவர் குறிப்பிட்டார். அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு உடன்படவில்லை என்றாலும் அரசு எதிர்ப்பு போராட்டக்காரர்கள் மீது ஈரான் தாக்குதல் நடத்தினாலும் தாம் தலையிடுவதாக ட்ரம்ப் அச்சுறுத்தல் விடுத்த நிலையில் ஈரானின் சிரேஷ்ட ஆன்மீக தலைவர் இதனை குறிப்பிட்டார். இதனிடையே மத்திய கிழக்கு பிராந்தியங்களுக்கு அமெரிக்கா கடற்படையை அனுப்பியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க கடற்படை தற்போது ஆறு கப்பல்கள், விமானம் தாங்கி கப்பல் ஒன்று மற்றும் மூன்று கடலோர போர்க்கப்பல்களை நிறுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை நோக்கிய தமது பயணத்திற்கு இந்த வரவு செலவு திட்டம் ஒரு அடித்தளம் என தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி இது நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் எனவும் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சியூடாக மத்திய வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடர்பில் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். இந்த பட்ஜெட் வரலாற்று சிறப்புமிக்கது எனவும் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் நோக்கத்தில் செயற்படும் தேசத்தின் உணர்வை பிரதிபலிக்கின்றது எனவும் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு பெண் நிதி அமைச்சராக தொடர்ந்தும் ஒன்பதாவது முறையாக நாட்டின் வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்து ஒரு புதிய சாதனையை நிகழ்த்தியுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த வரவு செலவு திட்டம் மகத்தான வாய்ப்புகளை கொண்டது எனவும் இது நிகழ்காலத்தின் கனவுகளை நிறைவேற்றி இந்தியாவின் பொன்னான எதிர்காலத்திற்கான அடித்தளத்தை வலுப்படுத்துவதாக அமைந்துள்ளதாகவும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக மாறுவதற்கான ஒரு வலுவான அடித்தளமாக இந்த வரவு செலவு திட்டம் அமைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். இந்தியாவில் மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்கள் இந்த வரவு செலவு திட்டம் ஊடாக புதிய ஆற்றலையும் புதிய உத்வேகத்தையும் பெறும் எனவும் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட முக்கிய சீர்திருத்தங்கள் லட்சியம் நிறைந்த திறமையான இளைஞர்களுக்கு பெரிய வாய்ப்புகளை வழங்கியுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். மீன்வளத்துறையிலும் கால்நடை வளர்ப்பிலும் தொழில் முனைவோரை ஊக்குவிப்பதன் ஊடாக கிராமங்களில் அதிக வேலை வாய்ப்புகளையும் சுயதொழில் வாய்ப்புகளையும் உருவாக்க முடியும் எனவும் இந்த வரவு செலவு திட்டம் தொலைநோக்கு பார்வையுடையதெனவும் தெரிவித்தார். கிராமங்கள், ஏழைகள், விவசாயிகள் ஆகியோரின் நலனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வரவு செலவு திட்டத்தினை வழங்கியதற்காக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் அவரது குழுவினருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இசைத்துறையின் மிகப்பெரிய விருது வழங்கும் விழாவான அறுபத்தெட்டாவது கிராமி விருதுகள் தற்போது அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலில் நடைபெற்று வருகின்றன. இசை உலகின் நவீன செயற்பாடுகளின் கீழ் இரண்டு புதிய விருதுகள் அறிமுகப்படுத்தப்பட்டதனூடாக இந்த ஆண்டு வழங்கப்படும் பிரிவுகளின் எண்ணிக்கை தொன்னூற்றி ஐந்து ஆகும். தென்கொரியாவின் கேபாப் டெமோன் ஹண்டர்ஸ் உருவாக்கிய கோல்டன் பாடல் சிறந்த காட்சி ஊடக பாடலுக்கான விருதை வென்றது. கிராமி விருதை வென்ற கேபாப் பாடலாக இது வரலாற்றில் இடம் பிடிக்கின்றது. கிராமி விருதுகளில் மிகவும் மதிப்புமிக்க விருதுகளில் ஒன்றான ஆண்டின் சாதனைக்காக பரிந்துரைக்கப்பட்ட பாடல்களின் எண்ணிக்கை எட்டாகும். திபெத்தின் Dalai Lama best audio book narration and story telling ஆகிய விருது பிரிவுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ரேப்பர் ஹென்ரி கிளாமர் இந்த ஆண்டு ஒன்பது விருதுகளுக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளார்.
Lefty, what up? First, I want to give a shout out to Kendrick Lamar.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக கிண்ண தொடரில் இரு தரப்பும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்மானத்தை எட்டுவார்கள் என தாம் நம்புவதாக சர்வதேச கிரிக்கெட் பேரவை அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக கிண்ண தொடரில் பாகிஸ்தான் அணி பங்கேற்க உள்ளதாக அந்நாட்டு அரசு அறிவித்த சில மணித்தியாலங்களில் சர்வதேச கிரிக்கெட் பேரவை இதனை அறிவித்துள்ளது.
பாகிஸ்தானின் இந்த தீர்மானம் சர்வதேச கிரிக்கெட் கட்டமைப்பில் எவ்வித தாக்கத்தையும் ஏற்படுத்தாதென தாம் நம்புவதாகவும் சர்வதேச கிரிக்கெட் பேரவை வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் தெரிவு செய்யப்பட்ட சில போட்டிகளில் மாத்திரம் கலந்து கொள்வது சர்வதேச கிரிக்கெட் கட்டமைப்புடன் ஒத்துப்போகவில்லை எனவும் தகுதி வாய்ந்த அனைத்து அணிகளும் போட்டி அட்டவணையின்படி சமமான நிபந்தனைகளின் கீழ் விளையாட வேண்டும் எனவும் சர்வதேச கிரிக்கெட் பேரவை மேலும் வலியுறுத்தியுள்ளது. தேசிய கொள்கைகளில் அரசாங்கத்தின் பங்கை மதிக்கும் அதே வேளையில் இந்த தீர்மானம் சர்வதேச கிரிக்கெட்டுக்கோ அல்லது பாகிஸ்தான் உள்ளிட்ட உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான ரசிகர்களின் நலன்களுக்கோ பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலகக்கிண்ண தொடரை வெற்றிகரமாக நடத்துவது சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் முன்னுரிமை எனவும் அது பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்களின் பொறுப்பெனவும் சர்வதேச கிரிக்கெட் பேரவை அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலகக்கிண்ண தொடரில் பாகிஸ்தான் அணி பங்கேற்க உள்ளதாக அந்நாட்டு அரசு நேற்று அறிவித்தது. அவ்வாறாயினும் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெறவிருந்த இந்தியாவுக்கு எதிரான போட்டியில் பாகிஸ்தான் அணி பங்கேற்காதெனவும் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலகக்கிண்ண தொடரின் இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கிடையிலான போட்டி எதிர்வரும் பதினைந்தாம் தேதி கொழும்பு ஆர் பிரேமதாச சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறவுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் பத்து இருபத்தைந்து மணத்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.